பிரதமர் modi அவர்கள் இன்று மற்றும் நாளை பிப்ரவரி இருபத்தி ஏழு மற்றும் பிப்ரவரி இருபத்தி எட்டு இந்த இரண்டு தினங்கள் தமிழ்நாட்டுக்கு வரப்போறாரு. பிரதமர் modi அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வர்றது பாத்தீங்கன்னா இது மூன்றாவது முறை. ஏற்கனவே ஜனவரி மாசத்திலேயே ரெண்டு முறை வந்துட்டு போயிட்டாரு. அதிகமா சவுத்துல போக்கஸ் பண்றாங்க அப்படின்னு சொல்லப்படுது. பாட்டாளி மக்கள் கட்சியா இருக்கட்டும், தேமுதிகவா இருக்கட்டும், ஏடிஎம்கே அலையன்ஸ் பக்கம் போறதா
இல்ல பாரதிய ஜனதா கட்சி அலைன்ஸ் பக்கம் போறதா
ரொம்ப வந்து ஒரு கன்ஃபியூஷன்ல இருக்காங்க. பிரதமர் modi அவர்களுடைய தமிழக விசிட் இந்த கன்ஃபியூஷனை உடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. பிரதமர் modi அவர்களுடைய தமிழக விசிட் எப்படி இருக்க போகுது, என்டிஏக்குள்ள என்னென்ன கட்சிகள்லாம் வரப்போறாங்க, என்டிஏக்கு இதன் மூலியமா ஜம்ப் இருக்குமா போன்ற விஷயங்கள்ல தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் அப்படிங்கிறது ரொம்ப மிக முக்கியமான ஒரு தேர்தல் பாஜகவுக்கு. அதற்கு காரணம் என்னன்னா, இது வரைக்கும் எந்த ஒரு பிரதமருமே இந்தியாவில் மூன்றாவது முறையா தொடர்ந்து எலெக்ட் ஆனதே கிடையாது ஜவஹர்லால் நேரு அவர்களுக்கு பிறகாக. இந்த ரெக்கார்டை பிரதமர் modi அவர்கள் சமன் செய்வாரா அப்படின்னு தாங்க வந்து பலருடைய எதிர்பார்ப்பா இருக்கு. பல கருத்து கணிப்பு முடிவுகள்லாம் என்ன சொல்லுதுன்னா அதுதான் நிச்சயமா நடக்க போகுது, பிரதமர் modi அவர்கள் மீண்டும் பிரதமராகத்தான் வாய்ப்பு அப்படின்னு சொல்றாங்க. இப்பவே பல கருத்து கணிப்பு முடிவுகள்லாம் சொல்றது அந்த நார்த் இந்தியன் ஸ்டேட்ஸ்ல உள்ள ஒரு பகுதிகளான அந்த ஹிந்தி பெல்ட்னு சொல்லக்கூடிய பகுதிகளான மத்திய பிரதேஷ், சத்தீஸ்கர், ராஜஸ்தான், ஹரியானா, குஜராத், உத்தரப்பிரதேஷ், உத்தரகாண்ட், பீகார் போன்ற இடங்கள்லாம் வந்து பாஜக கிளீன் ஸ்வீப் செய்வாங்க. அந்த ஹிந்தி பெல்ட்ல உள்ள பல பகுதிகளில் இருநூறு சீட்டுகளுக்கு மேல பாஜக அங்க தனியாவே நின்று ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஒருவேளை நார்த்ல வந்து நம்ம கிளீனா வந்து சூப்பரா ஜெயிச்சிருவோம், அதனால சவுத்ல அதிகமா ஃபோக்கஸ் பண்றலாம்னு நினைச்சுதான் தொடர்ந்து இப்ப சவுத் இந்தியாவுக்கு வராரான்னு தெரியல, மூன்றாவது முறையா தமிழகத்துக்கு வந்து வரப்போறாரு. இது குறித்து தான் ஆளூர் ஷானவாஸ் அவர்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய எம்எல்ஏ கடந்த மாசம் ஒரு விஷயத்தை வந்து பதிவு பண்ணியிருந்தாரு. அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, பாஜக ஈஸியா ஜெயிப்போம்லாம் வந்து மெத்தனம் காட்டுறது இல்ல, ரொம்ப வந்து கடைசி நேரம் வரைக்கும் அவங்க எலெக்ஷன்ஸ் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்லாம் சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம காங்கிரஸ்க்கு எலெக்ஷன்ஸை எப்படி கண்டெஸ்ட் பண்றதுனே தெரியல அப்படிங்கிற விஷயங்கள்லாம் சொல்லிட்டு இருந்தாருங்க. அவர் சொன்ன விஷயம் வந்து நிச்சயமா உண்மைதான் நினைக்கிறேன். ஏன்னா பாரத் ஜோடோ யாத்ரா போனார் இல்லையா ராகுல் காந்தி, அப்போ நார்த் டு சவுத் நடந்தப்ப குஜராத் எலெக்ஷன்ஸ் நடந்தது, குஜராத்துக்கு போகாத மற்ற ஸ்டேட்டுக்கெல்லாம் வந்து போயிட்டு இருந்தாரு. அவர் சொன்னது ஒரு விஷயம் வந்து கரெக்ட்னு தாங்க நினைக்கிறேன். இப்ப பாரத் ஜோடோ நியாய யாத்திரையில வந்து குஜராத்துக்கு போக போறாரா, என்ன பண்ணி என்ன பிரயோஜனம்? பல கருத்து கணிப்பு முடிவுகள்லாம் குஜராத்ல இருபத்தி ஆறுக்கு இருபத்தி ஆறு சீட்டுகளை வந்து பாஜக தான் அள்ளும் அப்படின்னு சொல்றாங்க. தொடர்ந்து பிரதமர் modi அவர்கள் சவுத் இந்தியால வந்து போக்கஸ் பண்றதன் மூலியமா தென்னிந்தியால உள்ள மொத்த பாராளுமன்ற தொகுதிகளான நூத்தி இருபத்தி ஒன்பது தொகுதிகள்ல ஏதாவது ஒரு மார்க்கை வந்து பிளேஸ் பண்ணணும் அப்படின்னு பாஜக விருப்பப்படுறாங்க. ஏன்னா ஏற்கனவே வல்னரபிள் சீட்ஸ் ஃபார் bjp, இந்த வல்னரபிள் சீட்ஸ்னா எந்தெந்த இடங்கள் எல்லாம் வந்து பாஜக இரண்டாவது மூன்றாவது இடங்கள்லாம் எடுத்திருந்தாங்களோ அந்த தொகுதிகளை வந்து போக்கஸ் பண்ணி ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க பாரதிய ஜனதா கட்சி. அந்த வல்னரபிள் சீட்ஸ்ல மொத்தம் நூத்தி அறுபத்தி ரெண்டு தொகுதிகள் இருக்கணும், அதுல பெரும்பாலான தொகுதிகள் தென்னிந்தியால தான் இருக்குன்னு bjp வந்து ஒரு அறிக்கை கொடுத்திருந்தாங்க. அதைப்படிதான் பாஜக சவுத்துல அதிகமா போக்கஸ் பண்ணி அந்த நூத்தி அறுபத்தி ரெண்டு வல்னரபிள் சீட்ஸை வந்து குறைக்கிறதுக்கு வந்து பிளான் பண்ணிருக்காங்களா. அதனாலதான் பிரதமர் modi அவர்கள் தொடர்ச்சியா சவுத் இந்தியாவுக்கு வர்றாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. என்ன நடக்கும், கூட்டணி கணக்குகள்லாம் வந்து எதுனா மாறப்போதா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பிரதமர் modi அவர்கள் மூன்றாவது முறையா தமிழகத்துக்கு வர போறாரு. ஏற்கனவே ரெண்டு முறை இந்த வருஷத்துல வந்திருந்தார் இல்லையா. அது எப்பன்னு பாத்துக்கிட்டீங்கன்னா ஜனவரி ரெண்டாம் தேதி திருச்சிக்கு வந்திருந்தாரு. இருபதாயிரம் கோடி மதிப்பிலான டெவலப்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸ்க்கு அடிக்கல் நாட்டினாரு. பாரதிதாசன் யூனிவர்சிட்டியில் உள்ள மாணவர்களுக்கு அந்த பட்டமளிப்பு விழா நடந்தது. அது மட்டும் இல்லாம பிரதமர் modi மற்றும் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஒரே மேடையிலேயே கலந்துகிட்ட ஒரு கூட்டம் கூட அங்க நடந்ததுங்க. இரண்டாவது முறையா ஜனவரி இருபது மற்றும் இருபத்தி ஒன்னு இந்த இரண்டு தினங்கள் கேலோ இந்தியா யூத் கேம்ஸா தொடங்கி வைக்கிறதுக்காக தமிழ்நாடு வந்தார் பிரதமர் modi அவர்கள். அது மட்டும் இல்லாம ஜனவரி இருபத்தி ரெண்டுல அயோத்தியோடைய பிரான் பிரதிஷ்டா செரிமனி இருந்தது. அதற்கு முன்னாடி ராமேஸ்வரம், ஸ்ரீரங்கம் போன்ற கோயில்களுக்கெல்லாம் வந்து இங்க பிரதமர் modi அவர்கள் சென்றாரு. இது வந்து ஒரு பெரிய வந்து ஒரு அட்டென்ஷனை வந்து நேஷன் வைடா வந்து கிரியேட் பண்ணுச்சுங்க. அது மட்டும் இல்லாம அரிச்சல் முனை, தனுஷ்கோடியில் உள்ள பல பகுதிகளுக்கெல்லாம் பிரதமர் modi அவர்கள் அங்க சென்றாரு. சோ பிரதமர் modi அவர்கள் இங்க வந்து என்னென்ன ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் வந்து தொடங்கி வைக்க போறாருன்னா அதுலயும் வந்து ஒரு மிக முக்கியமான விஷயம் இருக்குங்க. ஏன்னா ஏற்கனவே இரண்டு தினங்களுக்கு முன்னாடி பாஜகவுடைய மாநில தலைவர் annamalai அவர்கள் என்ன சொல்லியிருந்தாருன்னா, தென் தமிழகத்துல வந்து திராவிடம் வந்து துடை தெரியப்படும், திராவிட கட்சிகளால பெருசா ஜெயிக்க முடியாது, ஜெயிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இப்ப பாத்தீங்கன்னா பிரதமர் modi அவர்கள் வர்றாரு இல்லையா, குலசேகரப்பட்டினத்துல இரண்டாவது இஸ்ரோ ஏவுதளத்தை வந்து அடிக்கல் நாட்டுறாருங்க. இதன் மூலியமா இருபதாயிரம் பேருக்கு நேரடியா வேலை வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. நமக்கு ஏற்கனவே தெரியும், தென் தமிழகத்துல அதிகமா இண்டஸ்ட்ரீஸ் எல்லாம் அதிகமா இல்ல, ஒரு தொழில் வளர்ச்சி இல்லாத ஒரு இடங்களா இருக்கு. சோ இதன் மூலியமா தென் தமிழகத்துல உள்ள மக்கள் வாக்குகளை வாங்குறதுக்காக தான் பிரதமர் modi அவர்கள் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை பண்றாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இது குறித்து கனிமொழி அவர்கள் சொல்லும் போது கூட இது முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர்களுடைய கனவு திட்டம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. சோ இதன் மூலியமா தென் தமிழகத்துல வந்து வாக்குகளை பாஜக வாங்குறாங்களா என்னன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். பிரதமர் modi தமிழகம் வர்றதன் மூலியமா பல தலைவர்கள் அவரை வந்து சந்திக்க போறாங்களா. ஏற்கனவே ஓபிஎஸ் மற்றும் TTV Dhinakaran வந்து மதுரையில அவரை சந்திக்க போறதா வந்து தகவல்கள் வெளியாயிட்டு இருக்குங்க. அது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயம் என்னன்னா, Anbumani Ramadoss அவர்கள் என்ன செய்ய போறாரு அப்படின்னு தாங்க தெரியல. ஏன்னா ஏற்கனவே என்ன சொன்னாங்கன்னா, அதிமுகவும் பாட்டாளி மக்கள் கட்சியும் ஒரு அலைன்ஸ்ல வந்து ஜெல் ஆயிட்டாங்க, அவங்க அலைன்ஸ் ஆக போறதா வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஏன்னா அதிமுக பாத்தீங்கன்னா ஒரு ஏழு சீட்டு கொடுக்க போறாங்க, ஏழு எம்பி சீட்டு பிளஸ் வந்து ராஜ்யசபா எம்பி சீட்டு, மொத்தம் இந்த எட்டு சீட்டுகளுக்கு நெகோசியேஷன்ஸ் எல்லாம் ஓவர் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இது குறித்து Anbumani Ramadoss அவர்கள் பேசும்போது கூட என்ன சொன்னாருன்னா, வதந்திகளை யாரும் நம்ப வேணாம், பொறுத்திருங்க, நாங்க வந்து இன்னும் ஒரு ஒரு வார காலத்துல எங்களுடைய முடிவை வந்து நாங்க தெரிவிப்போம் அப்படிங்கிற மாதிரி வந்து Anbumani Ramadoss அவர்கள் வந்து சொல்லியிருந்தாருங்க. இதன் மூலியமா என்ன சொல்றாங்கன்னா, இன்னும் பியூஷ் கோயல் அவர்களுடைய Anbumani Ramadoss அவர்கள் வந்து இன்னும் தொடர்புல தான் இருக்கிறாரு, தொகுதி பங்கீடு குறித்தான பேச்சுவார்த்தைகள்ல இன்னும் இருக்கிறாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. பிரதமர் modi அவர்களுடைய தமிழக வருகையின் மூலியமா எப்படியாவது NDA அலையன்ஸ்ல பாட்டாளி மக்கள் கட்சியை கொண்டு வந்தே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக பாஜக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்களா, என்ன நடக்க போகுது அப்படிங்கறத இன்னும் ஒரு ரெண்டு வார காலத்துல வந்து நமக்கு தெரியும். அது மட்டும் இல்லாம பிரதமர் modi அவர்களுடைய முன்னிலையில அதிமுக, திமுக மற்றும் பல கட்சிகளை சேர்ந்த நிர்வாகிகள் பாஜக சேருவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. நேத்து கூட பாத்தீங்கன்னா annamalai அவர்கள் ஐந்து மணி ஆகட்டும் அஞ்சு மணிக்கு வந்து பல தலைவர்கள் எங்க கிட்ட வந்து சேர இருக்காங்க அப்படின்லாம் வந்து சொல்லிட்டு இருந்தாரு. கடைசியில எல்முருகன் அவர்கள் வந்து பாதுகாப்பு காரணமா modi அவர்கள் வர்றாரு, பாதுகாப்பு கருதி வந்து இந்த ஈவெண்ட் வந்து இந்த நிகழ்ச்சி அடுத்த வாரத்துக்கு ஒத்தி வைக்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. இப்போ நமக்கு கிடைக்கக்கூடிய தகவல்கள் என்னன்னா, பிரதமர் modi அவர்கள் முன்னிலையிலே வந்து பல தலைவர்கள் வந்து சேர இருக்கிறதா சொல்றாங்க. எந்தெந்த தலைவர்கள் அப்படின்னு இன்னும் ஒரு ரெண்டு நாள்ல நமக்கு வந்து தெரிய வரும். மாற்றுக் கட்சியிலிருந்து பாஜக இணையக்கூடிய நிகழ்ச்சி பாத்தீங்கன்னா நேற்று ரெசிடென்சி ஹோட்டல்ல கோயம்புத்தூர்ல நடக்கவிருந்தது. இந்த இடத்துக்கு நேற்று மாலை ஒரு ஐந்து ஆறு மணி சமயத்துல கோயம்புத்தூர் நார்த், கோயம்புத்தூர் வடக்கு தொகுதியுடைய அதிமுக எம்எல்ஏ அம்மன் அர்ஜுனன் அவர்கள் அந்த வழியா போயிருக்காருங்க. பல பத்திரிகையாளர்கள் வந்து நீங்க பாஜக தான் வந்து சேர வந்தீங்களான்னு கேட்டதுக்கு அவர் வந்து டீ குடிக்க வந்தேன், இங்க எனக்கு தெரிஞ்சவங்களெல்லாம் வந்து பார்த்து பேச வந்தேன் அப்படின்லாம் வந்து அவர் சொல்லியிருக்காருங்க. எஸ்பி வேலுமணி அவர்களுடைய தீவிர ஆதரவாளர் தான் இந்த அம்மன் அர்ஜுனன். இவர் வந்து இந்த மாதிரி அந்த இடத்துக்கு போனது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு சலசலப்பை ஏற்படுத்தியிருக்குன்னு தாங்க சொல்லணும். இது குறித்து கோயம்புத்தூர் வடக்கு பகுதியுடைய எம்எல்ஏ அம்மன் அர்ஜுனன் அவர்கள்ட்ட வந்து கேட்கும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, அதிமுக நான் ராஜா மாதிரி இருக்கேன், எதற்கு நான் வந்து பாஜக போய் வந்து ஒரு கூஜா மாதிரி ஆகணும் அப்படின்னு வந்து அவர் வந்து தெரிவிச்சிருக்காரு. அப்ப ஏன் அந்த வழியில வந்து அவர் போனாருந்தாங்க தெரியல. இது குறித்து பேசும்போது கூட அவர் என்ன சொல்றாருன்னா, எங்க ரோடுன்னு இருந்தா அங்க வந்து நாலு பேர் போக தானே செய்வாங்க, போக கூட கூடாதுன்னு சொல்லுவீங்களா அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ அதிமுகக்கும் பாஜகவினருக்கும் இடையே வந்து இந்த கட்சி ஆளுங்கெல்லாம் அங்க போறாங்க, அந்த கட்சி ஆளுங்கெல்லாம் எங்க போறாங்க அப்படின்லாம் சொல்லிருக்காங்க. அதிமுகவினர் என்ன சொல்றாங்கன்னா, மொடக்குறிச்சி எம்எல்ஏவா இருக்கக்கூடிய சரஸ்வதி அவர்கள் அதிமுக பக்கம் வர போறாங்க, நயினார் நாகேந்திரன் வந்து வரப்போறதா வந்து போன்ற விஷயங்கள்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எலெக்ஷன் ஃபீவரே வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு தமிழ்நாட்டுல அப்படின்னு தாங்க சொல்லணும். இன்னும் ரெண்டு நாள்ல தெரிஞ்சிரும் யார் எந்த பக்கம் போறாங்கன்னு. அது மட்டும் இல்லாம இன்னும் பல டெவலப்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸை பிரதமர் modi அவர்கள் இங்க இருந்து அடிக்கல் நாட்டுவார் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுதுங்க. பிரைம் மினிஸ்டர் modi அவர்கள் மீண்டும் ஆட்சிக்கு வர்றதுக்கு வந்து என்ன காரணமா இருக்க போகுதுன்னா, நிறைய அந்த மாதிரி ஸ்கீம்ஸ் எல்லாம் மக்கள் கிட்ட எடுத்துட்டு போறாரு, அதுதான் வந்து மிகப்பெரிய காரணமா இருக்கும்னு பல அரசியல் விமர்சகர்கள் கணிக்கிறாங்க. ஏற்கனவே பாத்தீங்கன்னா பிரதமர் modi அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி ராஜ்கோட்ல நாற்பத்தி எட்டாயிரத்தி நூறு கோடிக்கு உண்டான வந்து ஒரு டெவலப்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸ்க்கு வந்து அடிக்கல் நாட்டியிருக்காரு. அது மட்டும் இல்லாம பல எய்ம்ஸ்க்கான அடிக்கல் நாட்டு விழாவை பிரதமர் modi அவர்கள் அங்க தொடங்கி வச்சிருக்காரு. அவர் சொல்லும் போது கூட ஐம்பது வருஷத்துல இந்தியா வந்து இண்டிபெண்டன்ஸா வந்து சுதந்திரம் வாங்கின பிறகாக ஐம்பது வருஷத்துல ஒரே ஒரு எய்ம்ஸ் மட்டும்தான் காங்கிரஸ் கொண்டு வந்திருந்தாங்க. ஆனா இப்போ கடந்த பத்து நாட்கள்ல ஏழு புதிய எய்ம்ஸ்க்கு வந்து அடிக்கல் நாட்டப்பட்டிருக்கு அப்படின்னு பிரதமர் modi அவர்கள் வந்து சொல்லியிருக்காருங்க. இந்த மாதிரி ஒரு டெவலப்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸ், இந்த மாதிரி ஸ்கீம்ஸ் எல்லாம் எல்லா மக்கள் கிட்டையும் எடுத்துட்டு போறதுனாலதான் பிரதமர் modi அவர்கள் மீண்டும் ஆட்சிக்கு வரப்போறதா வந்து பலர் கணிக்கிறாங்க இல்லையா. அது எந்த அளவுக்கு இருக்கும், அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு நமக்கு தெரியல. ஆனா இதெல்லாம் ஒரு சேஞ்சை ஏற்படுத்துது அப்படிங்கிறதாங்க ஒரு நிதர்சனமான உண்மை. பிரதமர் modi அவர்கள் ஒரு ஸ்டேட்டுக்கு வராருனாவே அங்க ஒரு மேஜிக் ஏற்படுத்துது அப்படின்னு பல அரசியல் விமர்சகர்கள் கணிக்கிறாங்க. அதற்கு காரணம் என்னன்னா, கடந்த வருஷம் கர்நாடகால எம்எல்ஏ எலெக்ஷன்ஸ் நடந்தது. அதுல பிரதமர் modi அவர்கள் லாஸ்ட்ல பெங்களூர்ல வந்து ஒரு ரேலி கண்டக்ட் பண்ணாரு. அதனால மத்த இடங்கள்ல பாஜகவால ஜெயிக்க முடியல அப்படின்னாலுமே அந்த பெங்களூர் ரீஜன்ல வந்து அதிகமான வந்து சீட்டை ஒரு ஸ்வீப்பை வந்து பாஜக அங்க எடுத்தாங்க. பிரதமர் modi அவர்கள் இங்கேயும் மதுரை, இங்க தென் தமிழ்நாடு போன்ற இடத்துக்கு, திருப்பூர், கொங்கு பெல்ட்டுக்கெல்லாம் போறாங்க. இது எந்த மாதிரி வந்து ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும், பாஜகக்கு இதன் மூலியமா ஏதாவது வாக்குகள் கிடைக்குமா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. pesu tamizha pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய ரேசர் பே லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.